என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேசுவது உன் இதயத்தில் பல ஆண்டுகளாக அமைதியாக பதிந்திருந்த ஒரு கனவைப் பற்றியது. ஒரு நாள் நான் என் சொந்த வீட்டில் வாழ வேண்டும். நீ அந்த கனவை சில நேரங்களில் மனதில் நினைத்தாய், சில நேரங்களில் ஜெபித்தாய், சில நேரங்களில் கண்ணீருடன் பேசினாய். ஆனால் சில நேரங்களில் அதை விட வேண்டுமா என யோசித்தாய். ஏன் தெரியுமா? ஏனெனில் வாழ்க்கை கொடுத்த சோதனைகள், சூழ்நிலை கொடுத்த தடைகள், நிலையான வருமானமின்மை, பணம் தட்டுப்பாடு, அதிர்ச்சி செலவுகள், குடும்ப பொறுப்புகள், இவை அனைத்தும் அந்த கனவை தள்ளி வைத்தது. சில நேரங்களில் நீ ஒரு வீட்டை பார்த்தபோது உன் இதயம் மெதுவாக சொன்னது, ஒரு நாள் நானும் இப்படியொரு வீட்டை வாங்குவேன். ஒரு நாள் என் குடும்பமும் பாதுகாப்பாக வாழும். ஒரு நாள் வாடகைக்கு வாழும் வாழ்க்கை முடியும். நீயே நம்பாமல் இருந்தாலும் நான் உன் இந்த ஆசையை எப்போதும் கவனத்தில் வைத்தேன். பிள்ளையே, உன் சொந்த வீடு என்பது ஒரு கட்டிடம் அல்ல. அது உன் மன அமைதியின் முகவரி. நீ உன் வீட்டில் வாழும்போது உன் இதயம் பாதுகாப்பை உணரும். உன் குழந்தைகள் தூங்கும்போது உன் உள்ளம் நன்றியுடன் நிறையும். உன் குடும்பமாக சேர்ந்து அமரும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சி பெறும். நீ எத்தனை முறை உன் வாழ்க்கையில் இந்த வாக்கியத்தை கேட்டிருக்கிறாய்? வாடகையில் வாழ்வது எளிது அன்று. ஒவ்வொரு மாதமும் கட்ட வேண்டிய வாடகை, அது உயர்ந்தால் வரும் கவலை, வீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை, ஒரு வீட்டிலும் இது நமது என்ற உணர்வு இல்லாத வாழ்க்கை, அவை உன்னை சோர்வடைய வைத்தது. நீ சில சமயம் சொன்னாய், தேவனே, எனக்கு பணக்கார வீடு வேண்டாம், ஆனால் என்னுடையது என்று சொல்லக்கூடிய ஒரு வீடு வேண்டாம். அந்த ஜெபம் வானத்தில் திரும்ப விடப்படவில்லை. இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் சொந்த வீடு கனவு இப்போது நெருங்கி வருகிறது. இது மனிதர்களின் வாயிலின் முடிவு அல்ல. இது என் நேரத்தின் ஆரம்பம். இன்று முதல் நான் உனக்கு சரியான வாய்ப்புகளைத் தருவேன். சரியான வழிகளைத் திறப்பேன். உனக்காக சூழ்நிலைகளை அமைப்பேன். முடியாத கதவுகளையும் திறப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட நான் தயாரித்தது பெரியது. நீ யோசித்த அளவு அல்ல. நான் தரப்போகும் வீடு அமைதியால் நிரப்பப்பில்.
பயம் இருக்காது. அவமானம் இருக்காது. கடன் சுமை அழுத்தம் இருக்காது. மாற்றத்திற்கான கவலை இருக்காது. அதற்கு பதிலாக அமைதி இருக்கும். விசுவாசம் வளர்ச்சி பெறும். சாட்சி எழும். நன்றி பாடல் நிறைந்து இருக்கும். நீ வீட்டுக்குள் நுழையும் போது நீ சொல்வாய், இந்த கனவை தேவன் நிறைவேற்றினார். மக்கள் உன்னை பார்த்து சொல்வார்கள், நீ எப்படி வீடு வாங்கினாய்? எப்படி இது நடந்தது? எப்படி இது சாத்தியமானது? அப்போது நீ ஒரு வரியில் பதில் சொல்வாய், என் தேவன் செய்தது. நான் உனக்கு ஒரு உறுதி சொல்லுகிறேன். வாடகை வாழ்க்கை நிரந்தரமல்ல. காத்திருக்கும் காலம் முடிகிறது. உன் சொந்த வீட்டு காலம் நெருங்கி வருகிறது. இனி உன் வாழ்க்கைக்கு வரும் நிம்மதி ஒரு வீட்டின் சுவரால் அல்ல, என் விசுவாசத்தால். என் பிள்ளையே, நீ இன்னும் பயப்பட வேண்டாம். உன் கண்களில் இருந்த சந்தேகம் மறையும். உன் மனதில் இருந்த கேள்விகள் அமைதியாகும். உன் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நான் சொல்கிறேன், உன் சொந்த வீடு கனவு இப்போது ஆசீர்வாதமாக மாறுகிறது. நான் பேசினேன், அது நிறைவேறும். அது தாமதமாகவே இருந்தாலும் முடிவாக வரும். இந்த வார்த்தைகளை நான் பேசும் நேரம் சாதாரணமான தருணம் அல்ல. இது உன் கனவு நிஜமாகும் முன் தொடங்கும் மாற்றத்தின் தருணம். நீ பல நாட்களாக உன் இதயத்தில் ஒரு எண்ணத்தை வைத்திருக்கிறாய். எப்போது என் சொந்த வீடு வரப்போகிறது? உன் வாழ்க்கையில் இருந்த சில ஆசைகள் நீ மறந்துவிட்டாயோ? அல்லது நேற்றைய நாளில் பயத்தால் ஒதுக்கிவிட்டாயோ? ஆனால் இந்த ஆசை மட்டும் உன் உள்ளத்திலிருந்து ஒருபோதும் மறையவில்லை. ஏன் தெரியுமா? ஏனெனில் அது மனிதன் உருவாக்கிய கனவு அல்ல. நான் உன் உள்ளத்தில் வைத்த வாக்குத்தத்தம். நீ உன் வீட்டைப் பற்றி யோசிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் இதயம் சொல்லும், நம்ம வீடு இருந்தால் வாழ்க்கை திடமாக இருக்கும். என் குழந்தைகள் தங்களின் ஓர் இடத்தில் வளர வேண்டும். எங்க வீட்டில் நாமே விதிகளை அமைக்க வேண்டும். ஒரு இடத்தை இதுதான் என் வீடு என்று சொல்ல வேண்டும். இந்த வார்த்தைகள் வெறும் எண்ணம் அல்ல. அவை உன் நம்பிக்கையின் சத்தம். என் பிள்ளையே, நீ வாடகையில் வாழ்ந்த நாட்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அவை பயிற்சி மாத்திரம். வாடகை வாழ்க்கை உன்னை கற்றுக் கொடுத்தது பொறுமை, மேலாண்மை, மதிப்பு, நன்றியுணர்வு, எதிர்பார்ப்பு. நீ பலமுறை வாடகை வீட்டை மாற்றியிருக்கிறாய். ஒவ்வொரு முறை மாற்றும்போது உன் மனதில் ஒரு வலி இருந்தது. இந்த வீடு எங்கள் இல்லை. அந்த வலியை நான் உணர்ந்தேன். நீ சில இரவுகளில் அழகான வீடுகளை இணையத்தில் பார்த்தபோது உன் மனதில் பிரார்த்தனை எழுந்தது. தேவனே, எனக்கும் ஒரு வீடு பார்த்து கொடுக்க முடியாதா? நீ அந்த வேண்டுதலை மௌனமாக பேசினாலும் அது என் சிம்மாசனத்தை வந்தடைந்தது. இன்று நான் உனக்கு அறிவிக்கிறேன், உன் சொந்த வீட்டிற்கான நேரம் நடுநிலை நிலைக்கு வரவில்லை. அது நெருங்கி வருகிறது. நீ எத்தனை வருடங்கள் காத்திருந்தாயோ அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் வரும். நீ இனி பார்க்கப் போகும் வீட்டை நீ திட்டமிடவில்லை. நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். அந்த வீட்டில் அமைதி இருக்கும், பாதுகாப்பு இருக்கும், ஆசீர்வாதம் ஓடும், கிருபை தங்கும், சிரிப்பு அதிகரிக்கும், நன்றி ஒலி எழும். எந்த கண்களும் கண்டு அறியாத, எந்த மனமும் யோசிக்காத, நீ கேட்டதை விட நான் தரப்போகிறேன் அதிகமாக. நீ உன் வீட்டை வாங்கும் நாளில் உன் கண்களில் கண்ணீர் இருக்கும். ஆனால் அது சோகத்தின் கண்ணீர் அல்ல, நன்றியின் கண்ணீர். உன் குழந்தைகள் ஓடிப் ஆனபோது உன் இதயத்தில் நிம்மதி வரும். உன் வீட்டின் ஒவ்வொரு அறையும் ஒரு சாட்சி ஆகும். இது கடன் எடுத்தது அல்ல, இது கிருபையால் வந்தது. இது மனித உதவி அல்ல, இது தேவன் கொடுத்த வரம். நான் யோசித்ததில்லை, ஆனால் தேவன் முடிவு செய்தார். என் பிள்ளையே, நீ நினைத்ததை விட நான் திட்டமிட்டது பெரியது. நீ சில சமயம் எண்ணினாய், நான் வீடு வாங்க முடியாது, என் சம்பளம் போதாது, என் நிலை இல்லை, என்னால் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், அது உன் திறனால் நடப்பது அல்ல, அது உன் வருமானத்தால் நடப்பது அல்ல, அது உன் சூழ்நிலையால் நடப்பது அல்ல, அது என் கிருபையால் நடப்பு. நான் உன் வாழ்க்கையில் ஒன்றே ஒரு அறிவிப்பு கொடுக்கிறேன். தாமதம் நடந்தது, ஆனால் தடையில்லையோ. நீ காத்திருந்தாய், இப்போது நான் நிறைவேற்றுகிறேன். உன் சொந்த வீடு கனவு வெறும் நினைவு அல்ல, இது நிறைவேறும் வாக்குத்தத்தம்.
நினைத்துக்கொள் என் பிள்ளையே, கனவு உன்னுடையது, நிறைவேற்றுவது என் வேலை. நான் பேசினேன், அது நடக்கும், அது நிறைவேறும். இன்று நான் உனக்கு மிக முக்கியமான செய்தியை பேசுகிறேன். நீ உன் வாழ்க்கையில் எடுத்த ஒவ்வொரு முடிவிலும், நீ சந்தித்த ஒவ்வொரு சோதனையிலும், நீ வைத்திருந்த ஒவ்வொரு எதிர்பார்ப்பிலும் ஒரு கனவு எப்போதும் உன் உள்ளத்தை தொண்டது. ஒரு நாள் நான் என் சொந்த வீட்டில் வாழ வேண்டும். இந்த கனவு யாரிடமும் வலியுறுத்தாமல் அமைதியாக நீ வைத்திருந்த கனவு. அது சில சமயம் பேசப்பட்ட வார்த்தைகளில் இருந்தது, சில சமயம் கண்ணீரில் மறைந்தது, சில சமயம் கண்களில் இருந்த நம்பிக்கையில் ஒளிந்தது. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை உன் சூழ்நிலையை பார்த்து எண்ணினாய், இது சாத்தியமா? என்னால் முடியுமா? என் நிலை மாற்றமா வரும்? ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், சாத்தியமில்லாதது உனக்காக சாத்தியமாகிறது. நீ எதிர்கொண்ட தடைகள், நீ சந்தித்த நிதி குறைபாடுகள், நீ எதிர்கொண்ட தாமதங்கள், இவை அனைத்தும் உன் கனவை ரத்து செய்யவில்லை. அவை உன்னை தயார் செய்த காலம். நீ வாழ்ந்த வாடகை வாழ்க்கை வெறும் இடமாற்றம் அல்ல, அது உன் ஒன்றொரு படி முன்னேற்றமாக இருந்தது. சில சமயம் நீ சிரித்தபோது கூட உன் உள்ளத்தில் ஒரு வலி இருந்தது. உன் மனதில் எப்போதும் ஓர் ஆசை இருந்தது. இந்த மாத வாடகை செலுத்த வேண்டியதில்லை என்றால், என் வீட்டில் நான் மாற்றம் செய்யக்கூடிய சுதந்திரம் இருந்தால், என் குழந்தைகளுக்கு சொந்த இல்லம் இருந்தால், எந்த வீட்டிலும் டெம்பரரி அல்ல பர்மனன்ட் ஆகஸ்ட் வாழ முடிந்தால். இந்த எண்ணங்கள் யாராலும் நிராகரிக்கப்படவில்லை. ஏனெனில் அவற்றிற்கு பதில் ஏற்கனவே தயாராகி வருகிறது. என் பிள்ளையே, நீ முன்னால் திட்டமிட்ட வீட்டை விட நான் உனக்காக திட்டமிட்டது பெரியது. நீ நினைத்தது ஒரு சாதாரண வீடு, ஆனால் நான் தரப்போகிறது கிருபை நிறைந்த ஆசீர்வாத. அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் இறுதியில் நான் உனக்குச் சொல்ல விரும்புவது ஒரு வாக்கியம். உன் சொந்த வீடு கனவு நெருக்கத்தில் இல்லை, நிறைவேறும் நிலையில் உள்ளது. நீ எத்தனை ஆண்டுகளாக இதை மனதில் வைத்திருந்தாய்? சில நேரங்களில் அது கனவாக இருந்தது, சில நேரங்களில் அது ஆசையாக இருந்தது, சில நேரங்களில் அது தூரமாகத் தெரிந்தது, சில நேரங்களில் அது சாத்தியமற்றது போல தோன்றியது.
ஆனால் இன்று இந்த வார்த்தையை கேட்கிற நேரத்தில் உன் கனவு காத்திருப்பு அல்ல, அது ஜெயக்கொடி ஏற்றப் போகும் பருவம். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சோதனையும் பரீட்சையாக இல்லை, அது ஆசீர்வாதத்திற்கு தயாரிப்பு. நீ ஒரு நாள் கணக்கு புத்தகத்தில் பார்த்த எண் உனக்கு பயமளித்தது. நீ ஒரு நாள் வங்கியில் லோன் பாசிபிலிட்டி பார்க்கும்போது உன் மனதில் சந்தேகம் எழுந்தது. ஒரு நாள் வீட்டு விலை கேட்டபோது நீ மன அழுத்தத்துடன் அமைதியாக பின்விட்டாய். ஆனால் பிள்ளையே, அந்த நாள்களில் நீ தளரவில்லை. உன் மனதில் இருந்த ஒரு வேறு வரி, ஒரு நாள், அந்த ஒன் டே இப்போது டுடேஸ் டிசிஷன் ஆகிறது. உன் சொந்த வீடு என்பது கட்டிடம் அல்ல, அது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு, உன் எதிர்காலத்தின் நிலைத்தன்மை, உன் உழைப்பின் பலன், உன் கண்ணீரின் பதில், உன் ஜெபத்தின் சாட்சி. உன் வீடு செகண்ட் ஹேண்ட் பிளெஸிங் அல்ல, லெஃப்ட் ஓவர் ஃபேவர் அல்ல, காம்ப்ரமைஸ் ஆன்சர் அல்ல. அது வானத்தில் திட்டமிடப்பட்ட ஆசீர்வாத அந்தஸ்து. உன் வீட்டு சுவர் வெறும் இல் அல்ல, என் கிருபையில் கட்டப்படும். உன் கதவு வெறும் மரத்தால் அல்ல, அது வாய்ப்புகள் திறக்கும் கதவு. உன் ஜன்னல்கள் சூரிய ஒளியைக் காண்பதற்காக அல்ல, அவை புதிய தொடக்கத்தைக் காண்பதற்காக. நீ வீட்டுக்குள் நுழையும் அந்த முதல் நாளில் நீ சொல்வாய், நான் கனவு கண்டேன், ஆனால் தேவன் அதை நிறைவேற்றினார். நான் காத்திருந்தேன், ஆனால் அவர் சரியான நேரத்தில் கொடுத்தார். நான் நம்பினேன், அவர் ஒருபோதும் தாமதிக்கவில்லை. அந்த வீட்டில் சமாதானம் இருக்கும், சிரிப்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், பாதுகாப்பு இருக்கும், நன்றி இருக்கும். நீ வீட்டுக்குள் நடக்கும்போது அது சுவர்களை மட்டுமே நீ பார்க்க மாட்டாய். நீ பார்க்கிறாய், நம்பிக்கை நிறைவேறியது, காத்திருப்பு பலனடைந்தது, கண்ணீர் சாட்சியாக மாறியது, கனவு நிஜமானது. நீ யாரிடமும் விளக்க வேண்டியதில்லை. நீ சொல்ல வேண்டியது ஒரு வாக்கியம் மட்டுமே. இது என் தேவன் செய்தது. எதிரி உன்னை பயமுறுத்த முயன்றிருப்பான். நீக்காக வீடு இல்லை, நீ செல்வதற்கு வழி இல்லை, நீ முயன்றாலும் முடியாது. ஆனால் இப்போது நான் சொல்லுகிறேன், ஏமாற்றம் முடிந்தது, ஆசீர்வாதம் ஆரம்பமாகிறது. இனி உனக்காக கதவுகள் திறக்கும்.
வங்கி அப்ரூவல்ஸ், பணம் வரும்படி ஆசீர்வாதங்கள், எதிர்பாராத உதவிகள், தள்ளுபடி வாய்ப்புகள், நியூ ஃபைனான்சியல் ஃபேவர். என் பிள்ளையே, உன் சொந்த வீடு கனவு ஏன் இத்தனை முக்கியம் தெரியுமா? ஏனெனில் அது உன் தலைமுறைக்கு எழுதப்படும் சாட்சி. நீ சொந்த வீடு வாங்கும் போது அது உனக்காக மட்டுமே அல்ல, அது உன் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, உன் குடும்பத்திற்கான நிலை, உன் எதிர்காலத்திற்கு உறுதியான அடித்தளம், உன் நம்பிக்கைக்கு பதில். ஆகையால் பயப்படாதே. எண்ணிக்கைகளைப் பார்த்து அஞ்சாதே. சூழ்நிலையைப் பார்த்து மனம் இழந்து விடாதே. நீ இப்போது பார்க்கும் நிலை நான் காக்கும் நிலைக்கு சரியானது அல்ல. ஆனால் நான் உருவாக்கப் போகும் நிலைக்கு சரியானது. நீ இந்த வார்த்தையை நினைவில் வை. நீ கனவு கண்டது இப்போது நான் கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்தது இப்போது நெருங்கி வருகிறது. நீ கேட்டது இப்போது நிறைவேறும். நான் பேசுகிறேன். உன் சொந்த வீடு கனவு நெருங்கவில்லை, அது திறக்கப்படுகிறது. அது ரத்து செய்யப்படவில்லை. அது தடை செய்யப்படவில்லை. அது தாமதமாகவில்லை. அது சரியான நேரத்தில் வருகிறது. நீ தயாராக இரு. நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ காத்திரு. நான் உனக்காக வழியமைக்கிறேன். நீ நம்பு. நான் செய்கிறேன். நான் சொன்னேன். அது நடக்கும். அது நிறைவேறும். இனி உன் வாழ்க்கை ஒருநாள் நமது வீடு வரும் என்று காத்திருக்கும் வாழ்க்கை இல்லை. தேவன் செய்தார், இது நமது வீடு என்று சொல்லும் சாட்சி வாழ்க்கை. இந்த ஆசீர்வாதம் தற்காலிகமல்ல. அது தலைமுறையாக தொடரும். உன் குழந்தைகள் ஒரு நாள் சொல்லுவார்கள், எங்கள் வீடு எங்கள் பெற்றோரின் ஜெபத்தின் பலன். என் பிள்ளையே, சில கனவுகள் சிந்தனையில் பிறக்கின்றன. ஆனால் சில கனவுகள் தேவனால் எழுதப்படுகின்றன. உன் சொந்த வீட்டு கனவு, அதை தேவன் எழுதினார். உன்னால் அல்ல, அவரால் நிறைவேறும். நான் பேசுகிறேன். தாமதம் முடிந்தது. வழி திறக்கப்படுகிறது. நேரம் வந்துவிட்டது. சொந்த வீடு கனவு நிறைவேறும். இது வாக்கியம் அல்ல, இது தீர்ப்பு. நான் சொன்னேன், அது நிறைவேறும்.